Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பிப்ரவரி மாதத்தினுடைய 29வது தேதியில் நம்ம இருக்கிறோம். இந்த மாதத்தினுடைய கடைசி நாள். இந்த மாதம் முழுவதும் இறைவன் நமக்கு செய்த அனைத்து அரும் காரியங்களுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுகிற ஒரு அருமையான தருணம். புதிய மாதம் மார்ச் மாதத்தை ஒரு கொடையாக இறைவன் நம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறார். மார்ச் மாதத்தில் நம்முடைய குடும்பத்தில் படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கான ஒரு மாதமாக நான் கருதுகிறேன். காரணம், தேர்வுகள், அரசு தேர்வுகள், நுழைவுத் தேர்வுகள் என்று பல தேர்வுகளை அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் நம்முடைய பிள்ளைகளோடு இறைவனுடைய பிரசன்னம் இருக்கவும், நம்முடைய பிள்ளைகள் நல்ல முறையில் படித்து நல்ல முறையில் தேர்வை எழுதி இறைவனுக்கும் குடும்பத்திற்கும் பெருமையை சேர்க்க அவர்களுக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்புமிக்கவர்களே, வருகிற இந்த மார்ச் மாதத்தில் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிற விவசாயிகளுடைய போராட்டம் நிறைவுக்கு வர வேண்டும். எந்தவித உயிர் இழப்புகளும் விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடாது என்று இந்த விவசாய போராட்டம் ஜனநாயக முறையில் வெற்றி பெற அவர்களுக்காகவும் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்பு மிக்கவர்களே, தாயாம் திரு அவை ஃப்ளாரன்ஸ் நகரத்தினுடைய அருளாளர் புனித அந்தோனியா என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இவர் இளைய வயதில் இருந்த பொழுதே இவருக்கு பெற்றோர்கள் கட்டாய திருமணம் செய்து வைக்கிறார்கள். அதற்கு பிறகு இறை ஆசிரியரால் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்த சில ஆண்டுகளிலேயே கணவனை இழக்கிறார் இந்த அந்தோனியா. அதற்கு பிறகு துறவரத்தில் நாட்டம் கொண்டவராய் புனித பிரான்சிஸ்கன் துறவர சபையில் சேர்ந்து இவர் துறவர வாழ்வை மேற்கொண்டார் என்றும், அதற்கு பிறகு அந்த துறவர வாழ்வில் முதிர்ச்சி அடைந்தவராய் இவர் பிரான்சிஸ்கன் சபையை சார்ந்த புனித கிளாரம்மா அவர்களுடைய வழியை பின்பற்றி பெண்களுக்கான ஒரு துறவு மடத்தையும் ஏற்படுத்தினார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய புனிதமான வாழ்வை கண்டு சபையினுடைய சபை தலைவியாகவும் இவரை உயர்த்துகிறார்கள். இவர் சபை தலைவியாக இருந்த நேரத்தில் இவருடைய மகன் தன்னுடைய சொத்தை அனைத்தையும் தவறான வழியில் செலவழித்து விட்டு இவரிருந்து துறவு மடத்திற்கு வந்து பல நேரங்களில் இவருக்கு வேதனையான துன்பகரமான சம்பவங்களை செய்தார். இவரை அவமானத்திற்கு உள்ளாக்கினார். இருந்தாலும் இந்த அவமானங்களை எல்லாம் இயேசுவினுடைய பாடுகளோடு சேர்த்து பொறுத்து கொண்டு தாட்சியோடு அவர் இந்த நிகழ்வுகளை கையாண்டார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, கடைசி வரையில் புனிதமான கீழ்ப்படிதலுள்ள ஆழ்நிலை தியானத்திலும் காட்சி தியானத்திலும் தன்னையே இணைத்து கொண்டு மற்றவர்களுக்காக பரிந்து பேசி ஜப வாழ்விற்கு ஒரு முன் உதாரணமாக இருந்து மரித்தார் அருளாளர் அந்தோனியா என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய பரிந்துரையால் நம்முடைய குடும்பங்களுக்கு அமைதியும் சமாதானமும் இறைவன் நிறைவாக அருள வேண்டுமாய் இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு அரசன் தன்னுடைய படை பரிவாரங்களோடு ஒரு காட்டிற்கு வேட்டையாடச் செல்லுகிறான். வேட்டையாடி சென்று திரும்பி வருகிற நேரத்தில் ஒரு துறவு மடம் இருக்கிறது. அந்த துறவு மடத்தில் ஒரு துறவி தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த துறவி இடத்துல இந்த அரசன் நின்று அந்த துறவி இவனை வரவேற்பார், கவனிப்பார் என்று எதிர்பார்த்திருந்த நேரத்தில் அந்த துறவி தன்னுடைய தியானத்திலிருந்து கலையாமல் முழு தியானத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தாராம். இதை கண்டு சினமுற்ற அந்த அரசன் தியானம் செய்து கொண்டிருந்த அந்த துறவியை தொந்தரவு செய்து, நான் யார் வந்திருக்கிறேன் என்று உனக்கு தெரியுமா அப்படி என்று அகங்காரத்தோடு கேட்கிற நேரத்தில் அந்த தியானம் செய்து கொண்டிருந்த துறவி கண்களை திறந்து, நீ ஒரு பிச்சைக்காரன் என்னிடத்தில் வந்திருக்கிறாய் அப்படின்னு சொன்னாராம். இதை கண்டு கோபமுற்ற அரசன், நானா பிச்சைக்காரன்? நான் இந்த நாட்டினுடைய அரசன் என்று உனக்கு தெரியாதா? என்னுடைய உடைகளையும் என்னுடைய பரிவாரங்களையும் பார்த்து உனக்கு புரியவில்லையா நான் ஒரு அரசன் என்று அப்படின்னு மறுமொழியாக சொல்லுகிற நேரத்தில் அந்த துறவி மறுபடியும் சொன்னாராம், நீ ஒரு பிச்சைக்காரன், நீ அரசனாக இருந்தாலும் படை பரிவாரங்களோடு வந்தாலும் ஒவ்வொரு நாளும் இந்த அரச பதவியை காத்து கொள்வதற்காக நீ கடவுளிடம் பிச்சை கேட்கிறாய். ஒவ்வொரு நாளும் உடல் நலத்தோடு வாழ்வதற்காக இறைவனிடத்தில் பிச்சை கேட்கிறாய். ஒவ்வொரு நாளும் நீண்ட ஆயுளுக்காக கடவுளிடத்தில் பிச்சை கேட்கிறாய். ஆகவே நீ ஒரு பிச்சைக்காரன் தான். இந்த பிச்சைக்காரனிடத்தில் நான் என்ன உதவி கேட்க முடியும் அப்படின்னு சொன்னாராம். அன்பு மிக்கவர்களே, ஞானம் பிறந்தவனாய் தாட்சியோடு அந்த இடத்தை விட்டு அந்த அரசன் அகன்றான் அப்படிங்கிற ஒரு குட்டி கதையை நான் வாசித்தேன். இந்த கதையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அழகான உவமையை நமக்கு சொல்லுகிறார். பணக்காரன் ஒருவன் செந்நிற மெல்லாடை உடுத்தியவனாய் அன்றாடம் விருந்துண்டு வாழ்ந்து வந்தான் என்றும், அவனுடைய வீட்டு வாயிலில் ஏழை ஒருவன் பிச்சை எடுத்துக்கொண்டும் உடல் முழுவதும் புண்ணோடு நாய்கள் அவனுடைய புண்களை நக்குகிற அளவுக்கு அவன் ஏழ்மையிலும் துன்பத்திலும் வறுமையிலும் வாழ்ந்தான். இந்த பணக்காரனுடைய மேசையிலிருந்து விழுகிற ரொட்டி துண்டுகளுக்காக காத்து கிடந்தான் அப்படி என்கிற ஒரு செய்தியையும், இந்த ஏழை பிச்சைக்காரருடைய பெயர் லாசர் என்றும் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் மதுரையைச் சேர்ந்த பூரணம்மா அப்படிங்கிற ஒரு வங்கி ஊழியர் தனக்கு இருந்த 1 ஏக்கர் 52 சென்ட் நிலங்களை 7,10,00,000 பெறுமானம் உள்ள தன்னுடைய நிலத்தை அரசு பள்ளிக்கு தானமாக அமைதியாக சென்று எந்தவித விளம்பரமும் ஆடம்பரமும் இல்லாமல் சென்னைக்கு சென்று பள்ளி கல்வி அலுவலரிடத்தில் அதற்கான பத்திரங்களை ஒப்படைத்துவிட்டு அமைதியாக வந்து தன்னுடைய வங்கியில் யாருக்கும் இதை பற்றி சொல்லாமல் பணி செய்து கொண்டிருந்த அவரை பாராட்டும் விதமாக மதுரையினுடைய இப்பொழுதைய நாடாளுமன்ற உறுப்பினர் MP Su Venkatesan என்பவர் வங்கிக்கு சென்று, இந்த காலத்தில் வாரி கொண்டு போகத்தான் நிறைய பேர் இருக்கிறார்கள், வாரி கொடுப்பதற்கு சிலர் தான் இருக்கிறார்கள், இப்படி வாரி கொடுக்கும் வள்ளல்களை நாம் உலகிற்கு அறிமுகப்படுத்த வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று சொல்லி இவருடைய அலுவலகத்திற்கு சென்று அவரை பாராட்டிய அந்த ஒரு நிகழ்வை காணொளியாக நான் பார்த்தேன். அன்புமிக்கவர்களே, முதலில் சொன்ன அந்த அரசனுடைய கதை, இரண்டாவது சொன்ன இந்த பூர்ணம்மா என்பவருடைய வாழ்க்கை நிகழ்வு, இவை இரண்டும் நம்முடைய நற்செய்தி வாசகத்தோடு தொடர்போடு இருக்கிறது. முதலாவது, நீ ஒரு பிச்சைக்காரன் என்று அரசரை பார்த்து சொன்ன அந்த ஞானி நம்மையும் பார்த்து சொல்லுகிறார். இந்த உலகத்தில் நாம் பணக்காரர்கள், என்னிடத்தில் எல்லாம் இருக்கிறது, நான் உயர்ந்தவன், அல்லது என்னிடம் எல்லா வசதிகளும் இருக்கிறது, நான் ஆடம்பரத்தோடு இருக்கிறேன் அப்படி என்று நீங்களும் நானும் நினைத்தால் இறைவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் பிச்சைக்காரர்களே. நல்ல உடல் சுகத்திற்காக, நீண்ட ஆயுளுக்காக, மன நிம்மதிக்காக, மகிழ்ச்சிக்காக இறைவனிடத்தில் கையேந்துகிற பிச்சைக்காரர்கள் நாம் என்கிற தாட்சியான உணர்வை நீங்களும் நானும் பெற வேண்டும் என்பதைத்தான் இறைவன் முதல் செய்தியாக சொல்லுகிறார். இந்த உலகத்தின் பார்வையில் நாம் செல்வந்தர்களாக இருந்தாலும் இறைவனுடைய பார்வையில் நீங்களும் நானும் வெறும் பிச்சைக்காரர்களே, இறந்து உண்பவர்களே என்கிற உண்மையை உணர்ந்து கொண்டவர்களாய் இந்த உலகத்தினுடைய பார்வையில் ஏழையாய் இருந்த லாசர் இறைவனுடைய பார்வையில் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக ஆபிரகாமனுடைய மடியில் அமர்ந்து விண்ணகத்தில் உணவு உண்ணுகிற அளவுக்கு இறைவன் பார்வையில் இன்றைக்கு வறுமையில் வாழ்பவர்கள், வசதியற்றவர்கள், குரலற்றவர்கள் இறைவனுடைய பார்வையில் அவர்கள் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள் என்கிற உண்மையை உணர்ந்து கொள்ளவும் இறைவன் இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்புமிக்கவர்களே, விவிலியத்தில் அந்த பணக்காரனுக்கு பெயர் இல்லை, ஆனால் ஏழையான லாசருக்கு லாசர் என்கிற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் இந்த மனிதர்களுடைய பார்வையில் நாம் செல்வந்தர்களாக இல்லாவிட்டாலும் வறுமையில் வாழ்ந்தாலும் இறைவனுடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள், உயர்ந்தவர்கள். இறைவனுடைய திருமுன்னிலையில் நாம் செல்வந்தர்கள். மறு வாழ்வில் இறைவனுடைய மடியில் அமர்ந்து மார்போடு சாய்ந்து அவரோடு உண்ண தகுதி உள்ளவர்கள் என்கிற அழகான செய்தியையும் இறைவன் இன்றைக்கு தருகிறார். ஆகவே செல்வம் இருந்தால் அதற்காக தற்பெருமை கொள்ளாமல் இறைவனுடைய பார்வையில் செல்வந்தர்களாக வாழ இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். தவ காலத்தினுடைய மிக முக்கிய ஒரு கடமையான இந்த தானம், உதவி செய்தல், பிறரன்பு பணிகள் என்கிற அந்த கட்டாய கடமையை உணர்ந்தவர்களாய் இந்த தவக்காலத்தில் கொடுப்போம். இறைவன் திருமுன்னிலையில் நிறைவாக பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.